இந்த சித்திரை மாதத்துக்கு அப்படின்னும் நிறைய ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது இருக்குங்க. அதில் ஒன்றை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய வெப்ப தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த வரக்கூடிய இந்த பௌர்ணமியில, இப்போ இந்த சித்ரா பௌர்ணமியில என்ன ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மர். இந்த யமதர்மருக்கு உதவியாளராக இருப்பவர் தான் சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரு மனிதர்கள் செய்த பாவ கணக்குகளை எழுதக்கூடியவர். அந்த சித்திரகுப்தர் பிறந்த நாளாகத்தான் இந்த சித்ரா பௌர்ணமியை சொல்றாங்க. சரி, இந்த சித்ரா பௌர்ணமியில என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பெரியவங்க அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எளிமையான, ஒரு அமைதியான, ஆனால் ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்வியல் முறையில் அறிவியல் இருந்தது, ஆன்மீகம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால், இப்போ நம்ம எவ்வளவோ நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்காக பரிகாரங்கள் நிறைய பண்ணுறோம் இல்லைங்களா? ஆனால் நம் முன்னோர்களினுடைய வாழ்வியல் முறையே ஒரு பரிகாரமாக தான் இருந்தது. தனிப்பட்ட பரிகாரம் அப்படின்னு அங்கே பெருசாக எதுவுமே இல்லைங்க. வாழ்க்கையினுடைய அமைப்பே அவங்க அப்படி தான் வச்சுருந்தாங்க. இப்போ அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஒவ்வொரு tamil மாதங்களில் வருகின்ற விழாக்கள். இந்த விழாக்கள் மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி அந்த விழாவை வந்து நம்ம கொண்டாடுவோம். அது ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி நமக்கு அபரிதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக, நமக்கு ஒரு மனம் சோர்ந்து போய் இல்லை தோல்விகளால் துவண்டு போய் இருக்கும்போது நம்மளை மீட்டு எடுக்கக்கூடிய அந்த திறனை கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இருந்தது. அப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சித்திரை மாதத்துக்கு அப்படின்னும் நிறைய ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது இருக்குங்க. அதில் ஒன்றை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷ ராசியில சூரியன் ஒரு மாத காலம் அங்கே தான் இருப்பார். அந்த மாதத்தை தான் சித்திரை மாதம்னு சொல்கிறோம். இந்த சித்திரை மாதத்தில் சூரியனுடைய வெப்ப தாக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பூமிக்கு வந்து நெருக்கமாக சூரியன் இருப்பார். அப்போ இந்த வரக்கூடிய இந்த பௌர்ணமியில சூரியன் வந்து அந்த கிரகிக்கிற அந்த ஒளியின் எதிரொலி இந்த சந்திரன்லேருந்து வரும் பொழுது அது பூமியில வந்து அவ்வளவு தாக்கங்களை உண்டு பண்ணக்கூடியது. அதையே நம்ம முன்னோர்கள் ஒரு விழாவா உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த சித்ரா பௌர்ணமியில என்ன ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்மர் எல்லா மனித ஜீவன்களினுடைய உயிரை எடுக்கக்கூடியவர் யம தர்மராஜா. இந்த யம தர்மருக்கு உதவியாளராக இருப்பவர் தான் சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மனிதர்கள் செய்த பாவ கணக்குகளை எழுதக்கூடியவர். அந்த சித்திரகுப்தர் பிறந்த நாளாக தான் இந்த சித்ரா பௌர்ணமியை சொல்றாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நாம் செய்த கர்ம வினைகளை உணர்ந்து புரிந்து அதை திருத்திக் கொள்வதற்கான முதல் நாளாக இந்த சித்ரா பௌர்ணமி நாளை நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த வருடம் சித்ரா பௌர்ணமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:01 ஆரம்பித்து மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10:25 வரை இந்த பௌர்ணமி திதி இருக்குங்க. சரி, இந்த சித்ரா பௌர்ணமியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 விஷயங்கள் செய்கிறாங்க. ஒன்று, இந்த சித்திரகுப்தரினுடைய வழிபாடு. இரண்டாவது கங்கா ஸ்நானம். மூன்றாவது தர்மம். அந்த நாளில் நம்ம கடல், ஆறு, அருவி இந்த மாதிரி ஓடுகின்ற தண்ணிக்கு எப்பொழுதுமே ஒரு ஜீவன் இருக்கும். அப்போ அந்த தண்ணியில் நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய ஆறா ஹீலா. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் இதுக்கு மேலே நான் எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கோ அல்லது இந்த சமுதாயத்திற்கோ தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டேன். என்னால் முடிந்த நல்ல காரியங்களை மட்டுமே நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை எடுத்துட்டு அன்றைக்கு முதல் நாளாக இந்த சித்திரகுப்தருக்கு வழிபாடு பண்ணுறது. இந்த சித்திரகுப்தர் வழிபாடு நம்ம கோவில்கள்லையும் போய் வழிபடலாம். இல்லை வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தீபம் வைத்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு இந்த சித்திரகுப்தரை நினைத்து அவருடைய மந்திரங்கள் சொல்கிறதாகட்டும், இல்லை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவ மந்திரம் உருஜபிக்கிறதாகட்டும், இல்லை சிவருக்கு தெரிந்த பாடல்களை நம்ம பாடுறதாகட்டும், இப்போ ஏதாவது ஒன்று நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்து அன்னைக்கு இந்த பூஜையை முடிச்சுட்டு அன்று நம்மால் ஆன எல்லா ஜீவராசிகளுக்கும் என்ன ஒரு உதவியை செய்ய முடியுமோ அந்த தர்மத்தை நம்ம அன்னைக்கு செய்யணும். இப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மூன்றாவது, மனசலனம், தடுமாற்றங்கள், குழப்பங்கள். எனக்கு எல்லா அறிவும் இருக்குது, ஆனால் என்னால் அந்த வாழ்க்கையில் ஒரு வெற்றி அடைய முடியல, அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கான மரியாதை கிடைக்கல, அந்த மாதிரி எவ்வளவோ நமக்குள்ள ஒரு மன வலிகள், வேதனைகள், மனோபயங்கள் அந்த மாதிரி இருக்கும். அப்போது அன்றைக்கு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு இரவு ஏதாவது ஒரு நீர்நிலை அருகில உட்கார்ந்து ஒரு தியானம், மந்திரங்கள், பதிகங்கள், இல்லை ஏதாவது ஒன்று அன்றைக்கு செய்யணும். அந்த இரவு அந்த ஓப்பன் பிளேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இரவு உணவு சாப்பிடுதல் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். முடிந்தால் அன்றைக்கு இரவு 11:50 மணியிலிருந்து 12:10 மணி வரை இருக்கின்ற அந்த ஒரு காலத்தில் மந்திரங்கள் ஜபித்தல், தியானம் செய்தல், இல்லை ஏதாவது ஒன்று நம்ம அந்த ஓப்பன் பிளேஸில் பண்ணும் பொழுது அபரிதமான ஆற்றல் அன்றைக்கு கிடைக்கும். இது யாருக்கெல்லாம் சூரியன் சந்திரன் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, அமாவாசையில் பிறந்தவங்க, பௌர்ணமியில் பிறந்தவங்க, சூரிய கிரகணத்தில் பிறந்தவங்க, எனக்கு எல்லா அறிவும் இருக்குது, படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவுன்னு எல்லாமே எனக்கு இருக்குது, ஆனால் என்னால் முன்னுக்கு வர முடியலை, என் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை நான் நல்லா படிக்கிறேன், ஆனால் என்னால் அதை வந்து எழுதுறக்கோ அல்லது சொல்ல வரும் பொழுது தயக்கமாகுது, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த பூஜைகளை செய்யலாம். இது இல்லாமல் அன்னைக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர பூஜை. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் குபேரருக்கு வழிபாடு செய்தல் அப்படிங்கிறதும் பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் சகல செல்வங்களும் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு நாள். இந்த நாளில் குபேர எந்திரம் வைத்து அதன் மேல் குபேரருடைய சிலை வைத்து, இல்லை நம்மக்கிட்ட குபேரர் படம் இருக்கலாம், எது இருக்கோ அதை வச்சுட்டு, ஓகேங்களா, வாய்ப்பு இருந்தால் 108 மல்லிகை பூக்கள் விடுபூக்களை வச்சுட்டு குபேரருடைய மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு முறை சொல்லும்போது ஒவ்வொரு பூக்களாக குபேரருக்கு அர்ச்சனை செய்து அன்றைக்கு குபேரருக்கு வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நிவேதனமாக வச்சு பூஜை முடிச்சுட்டு அந்த பொருட்களை தானம் கொடுக்குறது. இப்படி சித்திரகுப்தர் வழிபாடு, குபேரர் வழிபாடு, கங்கா ஸ்நானம், அன்றைக்கு கொடுக்கின்ற தானங்கள், இரவு நிலவில் தியானம் பண்ணுறது, இந்த 5 விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஜாதக ரீதியாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், அது என்ன தோஷமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதற்கான பாதைகளை நமக்கு திறந்து விடுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. chithirai pournami நாளை பயன்படுத்தி பாருங்கள், வாழ்வில் வெற்றி அடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.